TET and TRBயில் வாக்கிய அமைப்பை பற்றி பல்வேறு வினாக்கள் கேட்கப்படுகின்றன. அது செய்வினை வாக்கியம், செயற்பாட்டு வினை வாக்கியம், விழைவு வாக்கியம், கலவை வாக்கியம், தொடர் வாக்கியம் என்று பல வினாக்கள் கேட்கப்படுகின்றன. அதில் செயப்படு பொருள் குன்றா வினை வாக்கியம், அதாவது செயப்படு பொருள் குன்றா தொடர், செயப்படு பொருள் குன்றிய வாக்கியம் என்று இரண்டு வகையான வாக்கியங்கள் இருக்கிறது. இப்போது செயப்படு பொருள்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கியத்தில் நான், ஏன், எதற்கு, என்ன என்று கேள்வி கேட்டு வினா கேட்டு அதற்கு அந்த தொடரில் என்ன பதில் வருகிறதோ அதுதான் செயப்படு பொருள். இப்போ இன்றைய இளைஞர்கள் அப்படிங்கிறது இளைஞர்கள் என்பது எழுவாய், அவருடைய செயல்பாடு தான் மாற்றுவர் அப்படிங்கிறது, அதுதான் பயனிலை. எதை மாற்றுவர் என்று நாம் கேள்வி கேட்கிற போது விடை என்ன வருகிறது? சமூகம் என்று வருகிறது. அது சமூகத்தை மாற்றுவர். நேற்றையே பார்த்துட்டோம். ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு செயப்படு பொருளுடைய இறுதியில் வந்தாலே அது செய்வினை வாக்கியம் உண்டு. அப்போ சமூகம் என்கிற விடை வருகிறது, அதுதான் செயப்படு பொருள். அப்போ இன்றைய இளைஞர்கள் சமூகத்தை நன்முறையில் மாற்றுவார் அப்படிங்கிறதுல செயப்படு பொருள் குன்றாமல் வருகிறது, அதாவது அதில் இருக்கிறது, செயப்படு பொருள் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இப்போ தமிழ்நாடு தழைத்து ஓங்கும் என்ற வாக்கியத்தை பாருங்கள். தமிழ்நாடு என்பது இங்கு எழுவாய், ஓங்கும் என்பது பயனிலை. இப்போ யாரை, ஏன், என்ன என்று கேள்வி கேட்டால் அங்கே தழைத்துலாம் பதில் வராது. ஏன்னா யாரை ஓங்கும், ஏன் ஓங்கும் அப்படின்னா அதுக்கு தழைத்து அப்படிங்கிற பதில் வராது. அப்போ இந்த வாக்கியத்தில் செயப்படு பொருளே இல்லை. தமிழ்நாடு தழைத்து ஓங்கும், அது ஒரு செய்தி வாக்கியம். இது செய்வினை வாக்கியமும் இல்லை, செயற்பாட்டு வினை வாக்கியமும் இல்லை. செயப்படு பொருள் இருந்தால் தான் அது செய்வினை வாக்கியம், செயற்பாட்டு வினை வாக்கியம். செயப்படு பொருள் இல்லை அப்படின்னா அது செய்தி வாக்கியம்தான். அப்போது இதுக்கு செயப்படு பொருள் குன்றிய வாக்கியம் என்று பெயர். எனவே இதை போன்ற வாக்கிய அமைப்பை நீங்கள் நன்றாக கற்றுக்கொண்டு தயாரித்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு சரியான விடைகளை நீங்கள் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். அதற்கு நிறைய இலக்கண நூல்களையும் இலக்கண பயிற்சிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய நம்முடைய அனுபவத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், அது உங்களுக்கு ரொம்ப பயன்படும். நன்றி, வணக்கம்.